ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்றைய உலக சூழ்நிலையிலே பல விதத்திலே ஆபத்துகள், பயங்கள் நிறைந்த வாழ்க்கை அநேகமாக எல்லோருக்கும். இது ஏழை பணக்காரர்கள், பெரியவர்கள் சிறியவர்கள் என்பது இல்லாமல் எல்லோருக்கும் அதே இருக்கின்றது. அப்படி ஆபத்துகள் வராமல் இருப்பதற்கு சித்தர்கள் கூறும் வழிமுறைகளிலே மிக மிக முக்கியமான ஒன்றுதான் சிவாலயத்தில் உள்ள சண்டிகேஸ்வரி பூஜை ஆராதனை. இதை செய்வதால் நாம் எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்தும் தப்பித்து கொள்ளலாம். குறிப்பாக பெண் குழந்தைகள், பெண்கள், இல்லற பெண்கள், இவர்களுக்கு வரும் கடும் எதிர்காலத்தில் வரும் பெரும் ஆபத்துகள் நிறைந்து இருக்கின்றது என்பது சித்தர்கள் வாக்கு. அதை தடுப்பதற்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கூட நம்ம வச்சுக்கொள்ளலாம். இப்படி ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய பூர்வ ஜென்ம வினைகள் அதனுடைய தொகுப்பாக நல்லது, கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம், நோய் போன்றவற்றை அனுபவித்து வருகின்றான். இதற்கு பல காரணங்களை கண்டுபிடிப்பது மிக மிக கடினம். இது ஒரு சத்குருவின் வழிகாட்டுதல் இருந்தால் அவை சரிப்படுத்தப்படும். பொதுவாக இந்த உலகத்தில் சித்தர்கள் மனிதர்கள் இவர்கள் மேல், அதாவது சித்தர்கள் மனிதர்கள் மேல் பெரும் கருணை கொண்டு வருகின்றார்கள் என்பதை நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. இப்பொழுது அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று சித்தர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். தினசரி கோயிலுக்கு சென்று அங்கே நம் கண்ணில் படும் தெய்வ மூர்த்திகள் எத்தனையோ விக்கிரகங்கள்லாம் இருக்கும். அதை கும்பிடுவது சாதாரணமாக ஒவ்வொரு ஒவ்வொரு மனுஷனுடைய வழக்கமாக இருந்து வருகிறது. ஆனால் அந்த தெய்வமூர்த்தி அந்த ஆலயத்தில் ஏன் அங்கே வீற்றிருக்கிறார், அவர் அருளும் அவர் கொடுக்கும் அவர் செய்யும் நன்மைகள் என்ன என்று நாம் ஆத்ம விசாரம் மேற்கொள்ளாமல் ஏனோ தானோ என்று வழிபாடு நடந்து வருகிறது. நாம் அம்பிகையை வலம் வரும் பொழுது அபூர்வமாக அருளும் சண்டிகேஸ்வரி என்கின்ற அற்புதமான ஒரு அம்பாளை கண்டிருப்போம். எல்லோரும் போய் அங்கே கையை தட்டுவார்கள். மிக மிக பாவம். மக்கள் சண்டிகேஸ்வரரை பெரும்பாலும் எதுவும் அலட்சியப்படுத்துவது, சிரத்தை எடுத்துக்கொண்டு வழிபாடு செய்வதே இல்லை. ஆனால் இந்த வழிபாட்டின் மகத்துவத்தை சத்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் நமது ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்கின்ற நூலின் புத்தக வடிவிலே நமக்கு மிக விளக்கமாக அதை விளக்கி தந்து இருக்கின்றார். நமது கர்ம வினையின் பயனாக முக்கியமான விஷயங்களை நாம் செய்யும் பொழுது, உதாரணமாக திருமணம் பேசி வைத்திருப்போம்.
தொழில் வியாபாரத்திற்கு முதலீடு செய்ய முடிவு செய்து இருப்போம். குழந்தைகளின் கல்விக்காக பலவிதமான திட்டங்களை எல்லாம் வைத்திருப்போம். ஆனால் அந்த திட்டங்களை செயல்படுத்தும் பொழுது திடீரென்று குறுக்கே எதிர்பாராத விதமான தடங்கல்கள், பிரச்சனைகள், ஆபத்துகள் வந்தால் அப்பொழுது மனம் உடைந்து குடும்பமே நடுங்கிவிடும். இப்படி பல நிகழ்ச்சிகள் நடந்த இடங்கள், வீடுகள் இருக்கின்றது. இதற்கு ஒரு நல்ல தீர்வு என்ன? நீங்கள் ஆற்றும் சண்டிகேஸ்வரி பூஜை உங்கள் குடும்பத்தை தகுந்த நேரத்திலே காப்பாற்றும். அப்படி என்ன பூஜை என்று கேட்கின்றீர்களா? மிக மிக எளிது. தாங்கள் சண்டிகேஸ்வரி சன்னதிக்கு சென்று உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் கைகளால் தொடுத்த ஏழு முழங்களுக்கு குறையாத வாசனையுள்ள புஷ்பம், உதாரணமாக மல்லிகை புஷ்பம், ஜாதி மல்லிகை, இப்படி சம்மங்கி வாசனை குணம், இப்படி மற்கொழுந்து வாசனையான உள்ள புஷ்பங்களை உதாரணமாக தினமும் சாத்தலாம். சப்தமி திதியாகிய நாளை வெள்ளிக்கிழமை சாத்தி வழிபடுது அபிஷேகம் செய்துவிட்டு அதை அந்த ஆலய அர்ச்சகர்கள் அலுவலகத்திலே முன் அனுமதி பெற்று ரெண்டு தீபம் ஏற்றி அது செய்ய வேண்டும். பாருங்கள், அலட்சியமாக நாம் இருந்தாலும் நம்மை காத்து நமக்கு தேவையான அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றாள்.
ओष्यपृथ्वी बहुला न उर्वी भवातोकाय तनजाजसंयोः।
தொடர்ந்து பார்ப்போம். இதை என்னென்ன நாளுக்கெல்லாம் செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? புரட்டாதி நட்சத்திரம் அல்லது தினசரி குருஹோரை, நாளை கிளம்புற ஆறுலேருந்து ஏழு குருஹோரை, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு குருஹோரை, இரவு எட்டுலேருந்து ஒன்பது குருஹோரை, இப்படி குருவாரம் குருஹோரை நேரத்தில் வழிபட வேண்டும்.
विश्वानिनो दुर्गः जातवेदः सिन्धुर्न दुरितातिवर्षि। अग्ने कृपन्मनसा कृणानोः अस्माकं बोध्यपिता तनूना। ऋतनाजितकं सहमानमुग्रमग्निकं हुवेम परमा सदस्तात्।
தங்களால் இயன்ற அளவு விளக்கேற்றி கைகளால் இடித்த மஞ்சள் காப்பு சாத்துங்க. நெய் விளக்கு தீபம், சுத்தமான நெய், ஏதோ ஒரு நெய்யை ஏற்றி விடாதீர்கள்.
स नः पर्षदति दुर्गाणि विश्वा।
இல்லை என்றால் நல்ல எண்ணெய், கலப்படமற்ற எண்ணெய். குங்குமத்தினால் அர்ச்சனை செய்து நெய்வேத்தியம் படைத்து சண்டிகேஸ்வரிக்கு தேவிக்கு அபிஷேக ஆராதனைகளெல்லாம் செய்யுங்கள்.
क्षामध्येवोदिदुरिताद्विग्निः। प्रत्नोषिकमीत्योध्वरेषु सनास्य दानव्यश्च सत्ये।
இப்படி செய்வதால் உங்களுடைய குடும்பம், தொழில், பணி போன்றவற்றில் எதிர்பாராது வரக்கூடிய தடங்கல்கள், ஆபத்துகள், நஷ்டங்கள் வராவண்ணம் இந்த சண்டிகேஸ்வரி உங்களுக்கு அருள் பாலிப்பார்.
स्वाञ्चाहाग्ने तनुवं विप्रयस्वा मभ्यञ्च सौभगवायुजस्व। गोभिर्जुष्टमिव ऋषिकृतं तवेहेन्द्रविष्णो अनुसञ्चरेम।
குறிப்பாக ஒருவரிடம் குறைந்தது ஒரு ஆயிரம் ரூபாய், ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருப்பீர்கள்.
नाकस्य पृष्ठमपि संवसानो वैष्णवीं लोक इह मादयन्त।
வட்டி மட்டும் மூன்று மடங்கு கட்டியிருப்பீர்கள். அந்த கடன் அடைய முடியாமல் மேலும் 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 அதை அடைப்பதற்கு உழைத்து வாழ வேண்டும்.
कात्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्।
மனதில் நிம்மதி இல்லை. குடும்பத்தை காப் காப்பதா, குழந்தைகளை வளர்ப்பதா, நாம் எப்படி வாழ வேண்டியது என்று நினைத்து கொண்டே இருப்பார்கள்.
हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजतस्रजां चन्द्रामिरण्मयी लक्ष्मीं जातवेदो महावह।
அவர்களுக்கு நல்ல தீர்வு. யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியம் வராது.
तां महावह जातवेदो लक्ष्मीमनपगामिनीः।
வாங்கிய கடனும் அடைபடும். இனிமேல் எதிர்காலத்தில் கடன் வாங்கும் நிலை குடும்பத்திற்கு யாருக்கும் வராது. இப்படி குறிப்பாக பெண்ணை பெற்றவர்கள்
यस्यां हिरण्यं विन्देयं कामश्वं
மிகவும் வேதனைப்படும் காலம் இப்போது நடைபெற்று கொண்டு வருகிறது.
अश्वपूर्वां रथमध्यामस्तिनादप्रबोधिनीं श्रियं देवीमुपह्वये श्रीमः देवीं जुषद कांशोऽस्मितामिरण्यप्राकारामाद्राञ्ज्वलन्ति तृप्तां तर्पयन्ति पद्मे स्थितां पद्मवर्णां तामिहोपह्वये सृजम्
தங்களுடைய குடும்பம், தொழில் போன்றவற்றில் இப்படி எதிர்பாராமல் வரக்கூடிய தடங்கல்கள், ஆபத்துகள், நஷ்டங்கள் வராமல் வருவதற்கும், குழந்தைகள், பெண் குழந்தைகளை பற்றி சதா சர்வ காலமும் பயந்து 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 நடுங்கிக் கொண்டு வருகின்றார்கள். ஆகையினால் ஸ்ரீ சண்டிகேஸ்வரனுடைய பாதுகாப்பு சக்தி என்னன்னு கேட்டால், தங்கள் வீட்டு ஆண் பெண் பிள்ளைகள் கற்பு நெறி தவறாமல் வாழ துணை நிற்கின்றார்.
चन्द्रां प्रभासाय ससाज्ज्वलन्तीं श्रियं लोके देवजुष्टामुदाना तां पद्मिनीमे शरणमहं प्रपद्ये।
தன்னை மீறி தங்களுடைய குழந்தைகள் தவறான வழியில் செல்ல முயன்றால் சப்தமி என்று செய்யும் நாளைக்கு செய்கின்ற அம்பிகையின் பூஜை பிரார்த்தனை பலன்கள் அவர்களை கண்டிப்பாக பாதுகாப்புப்படுத்தி நல்வழிப்படுத்தி அப்படியே வாழ்க்கையை இழுத்து செல்லும்.
लक्ष्मीर्मे नश्यतां त्वां वृणे। आदित्यवर्णे तपसोऽधिजातो वनस्पतिस्तव वृक्षोत बिल्वः तस्य फलानि तपसानुधन्तु मायान्त राजाश्च भाग्याः लक्ष्मीः।
இப்படி மிக மிக அபூர்வமாக சண்டிகேஸ்வரி சன்னதிகள் இருக்கின்ற இடங்கள் அதை பற்றி சொல்லுகின்றோம். சில ஆலயங்களிலே சக்தி வாய்ந்த அபூர்வமான சண்டிகேஸ்வரி திரு மகேந்திரப்பள்ளி, கடலூர் மாவட்டம், பாமணி சிவன் கோயில் மன்னார்குடி அருகிலே, திருப்பாலத்துறை பாபநாசம், திருநாகேஸ்வரம் கும்பகோணம், திருமங்கலக்குடி வைக்கல் ஸ்ரீ வைக்கல்நாதர் திருக்கோவில்,
उपैतु मां देवसखः कीर्तिश्च मणिना सह प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रेऽस्मिन् कीर्तिमृद्ध्यं ददातु मे। क्षुत्पिपासामलां ज्येष्ठा मलक्ष्मीर्नाशयाम्यकम् अभूतिमसमृद्धिं च सर्वानुर्नुद मे गृहात्।
அம்பர் மாகாளம் ஸ்ரீ மாகாளநாதர் திருக்கோயில் பூந்தோட்டம் அருகில், பூம்புகார் பல்லவனேஸ்வரர் திருக்கோவில், நன்னிலம் முதுவனேஸ்வரர் திருக்கோயில், திருவைக்காவூர் வில்வாரண்யேஸ்வரர் திருக்கோயில், இஞ்சிக்குடி ஸ்ரீ பார்வதீஸ்வரர் திருக்கோயில், ஸ்ரீவாஞ்சியம் சிவாலயம், முக்கியமாக திருச்சி லால்குடி அருகில் உள்ள பூவாளூர் தலத்தில் சண்டிகேஸ்வரி அம்பாள் அருள் பாலித்து வருகின்றார்.
रक्तद्वारां दुराधर्षा नित्यपुष्टां करीषणीः ईश्वरीगुं सर्वभूतानां तामिहोपह्वये सृजम्। मनसः काममाकूतिं वाचः सत्यमुसीमहे। वसूनां रूपमन्यस्य मयि श्रेयस्रयथायसः।
இந்த சண்டிகேஸ்வரி அம்பாளை மாலையப்பட்ச நாட்கள் ஒவ்வொன்றிலும் மற்ற பித்ரு சக்தி நாட்களிலும் மேற் சொன்னபடி வழிபடுவது பித்ரு சக்திகளுடன் கூடிய நல்ல கற்பு விதைகளை தங்களுடைய சந்ததியினருக்கு அள்ளி அருளும்.
कर्धमेन प्रजाभूता मयि शम्भव कर्धमा। श्रियं वासज मे कुले मातरं पद्ममालिनी। आपस्थितनुनुतिष्ठानि चिक्लीतवस मे गृहे।
அப்படிப்பட்ட இன்னும் பல ஆலயங்களிலும் சண்டிகேஸ்வரி இருக்கின்றது.
निच देवीं मातरग्सृजं वासज मे कुले।
வீட்டை கட்டுகையில் எப்படி பாதுகாப்பாக கட்டுகின்றோமோ அதுபோல் பிள்ளைகளையும் பாதுகாக்க வேண்டியது நம் கடமை என்று அலட்சியமாக விட்டுவிடாதீர்கள்.
आर्द्रां पुष्करिणीं पुष्टीं सुवर्णां हेममालिनीं सूर्यां हिरण्मयी लक्ष्मीं
சண்டிகேஸ்வரி பூஜையை இன்றிலிருந்தே தொடங்குங்கள்.
जातवेदो महावह।
ஏனென்றால் எதிர்காலத்திலே சண்டித்தனம் பண்ணுவார்கள்.
आर्द्रामिष्करिणीं यष्टिं पिङ्गलां पद्ममालिनीं चन्द्रां हिरण्मयी लक्ष्मीं जातवेदो महावह।
எத்தனையோ காரியங்கள் முப்பது வயது முப்பத்தி ஐந்து வயது தாண்டிய ஆண்கள் பெண்கள் படுகின்ற திருமணம் ஆகாமல் கஷ்டப்படுகின்ற பல குடும்பங்கள்.
तां महावह जातवेदो लक्ष्मीमनपगामिनीः।
ஆன பிறகு வரும் பாருங்க அலை அலையான மோதல், வேடிக்கை, விபத்துகள், என்னென்னமோ கஷ்டங்கள், சொல்ல முடியாத அழுகை சத்தம்.
यस्यां हिरण्यं विन्देयं कामश्वं पुरुषानकं। महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो चण्डिकेश्वरि प्रचोदयात्।
அழுகை சத்தம் இல்லாத வீடே இல்லை என்று, அடிதடி ரகளை இல்லாத வீடே இல்லை என்று என்கின்ற நிலை வந்துவிட்டது. இதற்கு காரணம் நாம் பல நூறு ஆண்டுகளாக சண்டிகேஸ்வரி பூஜையை மறந்துவிட்டோம்.
ॐ ऐं ह्रीं श्री चण्डिकेश्वर्यम्बिकायै नमः।
இப்பொழுது சண்டிகேஸ்வரி பூஜையை நீங்கள் செய்யுங்கள். யார் இதுவரை பல ஆலயங்களிலே செய்வதில்லை. இதை முதலில் இன்றிலிருந்து ஆரம்பித்தாலும் பல நூறு ஆண்டுகளாக நடைபெறாத பூஜைக்கு அதனுடைய மொத்த புண்ணியமும் முதலில் செய்கின்றவர்களுக்கு முழுமையாக வந்துவிடும். ஏழு ஏழு தலைமுறைகளில் எண்பத்தி அஞ்சு லட்சம் பிறவிகளுக்கும் ஈடு செய்ய முடியாத அளவுக்கு அப்பேற்பட்ட புண்ணியங்கள் வந்து சேரும். மேலும் காவல்துறையினர், பெண் காவலர்கள் கண்டிப்பாக வழிபட வேண்டும். அதே போல அரசாங்கத்தில் உள்ள உயர் அதிகாரி, பெண் அதிகாரிகள் இவர்களெல்லாம் மற்றும் வைத்திய நிபுணர்கள், மருத்துவத்துறையிலே உள்ள வைத்திய நிபுணர்கள், தனியாக வெளியில் செல்லும் பெண்கள் எல்லோரும் வழிபட வேண்டிய நாள் நாளை சப்தமி திதி கூடிய வெள்ளிக்கிழமை. இப்படி ஒவ்வொரு நாளும் சண்டிகேஸ்வரியை வழிபடுவதும், வாசனையான மலர்களால் அலங்கரித்து வழிபடுவதும் வீட்டில் சந்தோஷம் மிளிரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளால் அருணாச்சலா.